சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் திருட்டு பயம் அப்படிங்கிறது திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது எப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகள் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது அழுது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும் தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் தேவை மழை இல்லாமல் இருக்கும் இந்த சேதாரம் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது அது இல்லாம விபத்துக்கள் நிலநடுக்கம் அது கடல் கொந்தளிப்பு நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துகிறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது அது இல்லாமல் வேறு என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குலதெய்வ கோயில்கள் கட்டுறது வழிபாடு அதிகரிக்கிறது அடுத்து இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கோயில்களை அன்னாதானங்கள் மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது படிப்பு தானம் வழங்குறது படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குவது இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமைது குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்கள்ல முப்பத்தி எட்டாவது வருடமா குரோதி வருடம் இருக்குது இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் ராஜாவா இருக்காரு சனி பகவான் தான் மந்திரியா இருக்காரு இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் கடக ராசி நேர்களுக்கு இந்த குரோதி வருட பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் குரோதி வருடத்தை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டில் குரோதி வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு அவ்வளவு சிறப்புமிக்க வருடமாக இல்லை போன வருடத்தோட இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில் ரொம்ப அன்பும் பாசமும் அதிகம் கொண்ட கடகராசினியர்களுக்கு இந்த வருடத்தோட பலன் மொத்தமாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் உங்களுடைய இந்த முழு வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா கடகராசியை பொறுத்த வகையில் கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட ராசியில இருந்து எட்டாம் இடத்துல அஷ்டம சனி சனி கூட சேர்ந்த சனி பகவான் கூட சேர்ந்த செவ்வாய் பகவான் சோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிரமமான தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது இதுக்கு பிறகு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்துல எடுத்து பார்க்க போறோம் அதாவது ஆட்சி பெற்று அமர்ந்த இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று பத்தில் அமர்ந்திருக்கிறார் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார் கூட குருவோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அப்ப இந்த காலகட்டத்துல தொழில் வந்து அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது தொழில் சார்ந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட போகுது அரசியல் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அதே போல பார்த்தீங்கன்னா நான்கா நான்காம் அதிபதி நான்குக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அடைஞ்சிருக்கார் அப்ப இந்த காலத்துல தந்த வழி சொத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதே நேரத்தில் பொருளாதாரத்தை ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கடகராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அந்த சாதகமான சூழ்நிலைகளை பயன்படுத்திக்கணும் அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்தவரை பெண்களோட தொடர்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் பெண்கள் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் பெண்கள் அப்படிங்கிற பெண்கள் விஷயத்துல எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும் அர்த்தாஷ்டம சனியை உங்களுக்கு சனி அதாவது அஷ்டமச்சனியை பொறுத்தவர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை செய்ய போறார் அவர் கூட சேர்ந்து யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் பகவான் பாக்கிய அதிபதி போய் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்காது அவர் பாக்கியம் செஞ்சவராகவும் பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் இருக்கிறார் அவர் போயிட்டு எட்டில் இருக்கார் அப்போ இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த மந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதாவது தொழிலில் மிகப்பெரிய வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது தொழில் சார்ந்த புது முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக யோசிச்சு செய்ய வேண்டிய காலகட்டமாக கடகராசினியர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும் கடகராசியை பொறுத்தவரை Nè <laughs> அதாவது சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் குரு பயிற்சி ஆகிறார் இப்போ எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா குரு பார்த்தீங்கன்னா உங்களோட பதினோராம் இடத்துல பயிற்சி ஆகிறார் இந்த பயிற்சியால் என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னா லாபம் இதுவரையும் எது சார்ந்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சிங்களோ அந்த லாபங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் அதாவது எந்த முயற்சி எடுத்து பாதியில் தடப்பட்டு நின்னதோ எதன் மூலமாக வருமானம் வல்ல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதில்தான் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கால கட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும் அப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு முன்னேற்றத்தை தருது குரு மூன்றாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்க்கறாரு அதை முயற்சிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு எந்த அளவுக்கு முயற்சி அடிக்கணுங்களோ அந்தளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது தாய் தந்தை வழியில் வழிப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தாய் தந்தை வழிகளில் இருந்த சொத்து பத்துக்கள்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அது மட்டும் முன்னேற்றத்தை சந்திக்கணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது உங்களோட ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வ வழிபாடுகள் குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏறும் நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கு குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க குழந்தைகளுக்கு சும நிகழ்வுகள் நடத்தி நீங்க காது குத்து கல்யாணங்கள் அது மட்டும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமையுது அப்ப சொல்லணும் அது மட்டும் இல்லாம பார்த்தோம் உங்க ராசி ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண யோகங்கள் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிரும் திருமணம் ஆகக்கூடிய அதே போல நீண்ட நாளா கல்லூரியில் படிக்க படிக்கிறேன் ஸ்கூலில் படிக்கிறேன் விளையாட்டு துறையில் நான் ரொம்ப ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன் பெரிய ஒரு முயற்சி எடுக்கிறேன் ஆனால் ஒன்றும் சாதிக்க முடியலை அப்படிங்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் அதில் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது ஆமாம் அதுக்கான முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது ஏன்னா அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இப்போ தான் வருது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசினியர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குது தொழில்நுட்பத்துறையில் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குது அதே போல் உங்களோட யூடியூப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு டெலகிராம் இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரபலம் வரக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலயமா பெரிய வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில் கடகராசியை பொறுத்தல உள்ள புனர்பூசம் பூசம் ஆகிலியம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது புனர்பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய வெற்றி வெற்றிகரமான விஷயமாக தான் இருக்குது இந்த வருடம் ஃபுல்லாகவே அவங்க வந்து நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி சாதித்து வெற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான அடுத்து பார்த்தோம் பூச நட்சத்திரத்துக்கு எப்படி அப்படின்னா பூச நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா அதாவது கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாகவும் இருக்குது அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாகவும் இருக்குது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு ஆமாம் அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானம் அந்த மாதிரி விஷயம் அதாவது தந்தை வழி தாய் வழி சொத்துக்கள் அது சார்ந்த விஷயங்களில் தற்போது கவனம் செலுத்தாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் தற்போது கவனம் செலுத்தாமல் பிறகு ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு நீங்கள் அது அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லா வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து ஆயிலியம் நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு அப்படின்னா ஆயிர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அதாவது பாக்கியம் மூன்றாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் பதிவு கையெழுத்து போடுறது ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயங்களை தலையிடாமல் இருந்தீங்கன்னா வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ஒரு நல்லா இருக்குது வெளிநாடு யோகம் போகிறது எக்ஸ்போர்ட் எம்போர்ட் பண்ணுறது அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அதன் மூலமாக நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது இந்த வருடத்தை பொறு ரொம்ப அற்புதமான வருடமாகவும் ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாகவும் தான் கடகராசினியர்களுக்கு இருக்குது சனி பகவான் மட்டும்தான் கொஞ்சம் பற்றாம இருக்கிறார் அதுக்கு வேணும் இல்லைங்க நீங்க வாரம் தோறும் பாத்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனால இப்படி பட் இந்த இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சிக்கல்களை நீங்க தவிர்த்துக்கலாம் ஆஞ்சநேயர் வழிபாடு வாரம் தோறும் சனிக்கிழமைகள்ல கடைபிடிங்க உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான அனுகூலமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படி புத்தாண்டு நல்வோம் ವಾತುಕ ಕಡಗರಾಸಿಯ